சமகால அரசியல் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நல்லூர் பிரதேச சபை முன்னாள் உறுப்பினரும் ஆசிரியையும் ஆன திருமதி வாசுகி சுதாகர் அவர்களுடன் இன்றைய நேர்காணல் அமையப்போகிறது. வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மக்கள் மட்டத்தில் புறக்கணிப்பை கோரி நிற்கிறது ஜனாதிபதி தேர்தல். தமிழரசு கட்சி சஜித்தை ஆதரிப்பதாக முடிவெடுத்திருக்கிறது. இன்னும் சில தமிழ் தேசிய கட்சிகளும் அமைப்புகளும் பொது அமைப்புகளும் பொது வேட்பாளர், தமிழ் ஜனாதிபதி பொது வேட்பாளரை அறிமுகப்படுத்தி களத்தில் நிற்கிறார். முன்னணி ஏன் அந்த தமிழ் தரப்புகளோடு சேர்ந்து ஒரே நிலையில், ஒரே தீர்மானத்தில், ஒரே நேர்கோட்டில் ஜனாதிபதி தேர்தலை களம் காணக்கூடாது?
நல்லதொரு கேள்வி. இது மக்களுக்கும் புரிய வேண்டிய ஒன்று. ஏனென்று சொன்னால் நீங்கள் கேட்கிறீர்கள், தமிழ் மக்கள் கட்சிகள், பல அரசியல் கட்சிகள் வந்து பொது வேட்பாளரை தெரிவு செய்து ஆதரிக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் இதை புறக்கணிக்கிறது. ஏன் நாங்களும் அதே தளத்தில் நின்று தமிழ் வேட்பாளர் தானே, ஏன் நாங்கள் அதை புறக்கணிக்கிறோம் என்று. உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது கூட ஒரு சிங்கள பேரினவாதிகளை அல்லது இலங்கை அரசின் ஜனாதிபதி தேர்தலை சமூக மட்டத்தில் தமிழர்கள் மத்தியில் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக கொண்டு போவதற்காக இலங்கை அரசாலும் இந்திய அரசாலும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மாயாயாலம். அதை விட நாங்கள் முக்கியமாக சொல்லலாம் ஒரு மாயை. இந்த மாயையை நம்பி தமிழ் மக்கள் ஏமாந்து தங்களுக்கு வாக்களிப்பை கூட்டுவதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் தெரிவு இருக்கிறது. உண்மையில் இந்த பொது வேட்பாளரை 2024ஆம் ஆண்டு தெரிவு செய்கிற இந்த சிவில் சமூகமும் சரி, தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சரி, இது ஏன் 2010ஆம் ஆண்டு இன்னும் ஒரு சிங்கள பேரினவாத அரசியல் கட்சிக்கு கையை நீட்டி இருக்கிறார்கள்? 2020ஆம் ஆண்டில் இன்னும் ஒரு கட்சிக்கு கையை நீட்டி, உண்மையாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலுமே ஒவ்வொருவரை கைகாட்டுற அளவுக்கு தான் எல்லா அரசியல் கட்சிகளும் இருந்தன. தற்போது மட்டும் புதுசா அவர்களை நம்ப முடியவில்லை, நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்தி தேர்தலை முகம் கொடுக்க போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இப்ப புது வேட்பாளரை தொடங்கி இருக்கிறார்கள். அப்ப அன்று நம்பின அரசியலை ஏன் இன்று நம்பவில்லை என்பது கூட ஒரு பெரிய கேள்வி. அப்ப இந்த இடத்துல கூட அன்றும் 2015ஆம் ஆண்டு சரி, 2020ஆம் ஆண்டு சரி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த ஜனாதிபதிகளை ஆதரிக்கவில்லை. ஏன் ஆதரிக்கவில்லை என்று சொன்னா, புறக்கணிப்பு என்றது நீங்கள் இப்ப பாக்குற மாதிரி புதுசா தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் இதை சொல்லுதண்டு இப்ப புதுசா வந்திருக்கிறார்கள் கதைக்கிறீங்க. 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்திலேயே சிவசிதம்பரம் ஐயா தலைமையிலே இருக்கேக்கே எங்களுக்கான ஒரு சமஷ்டி தீர்வை தராத இந்த ஜனாதிபதிகளை நாங்கள் எப்போதுமே வரவேற்க கூடாது, அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழர் விடுதலை கூட்டணியாக இருந்த காலத்திலேயே இந்த புறக்கணிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ் மக்கள் அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டது. அதைத்தான் எங்களோட தமிழ் தேசத்தின் கொள்கையை நாங்கள் முன்னெடுப்பதற்காக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழரசு கட்சியிலேயே ஒரு கட்சியிலே இருந்து கொண்டு மூன்று வேற முனைகளிலே ஜனாதிபதிகளை ஆதரிக்கிறார்கள். இவர்களை தமிழர்களுக்கான கட்சி என்று நாங்கள் இன்னும் சொல்லுவது பொருந்தத்தகாது. ஒருவர் ரணிலை ஆதரி என்றார், ஒருவர் சஜித்தை ஆதரி என்றார், அதே இடத்தில் ஒருவர் பொது வேட்பாளரை ஆதரி என்றார். அப்ப தமிழ் மக்களுக்கான சரியான தீர்மானத்தை தகுந்த நேரத்திலே கொடுக்க முடியாத இந்த அரசியல் கட்சிகளை சேர்ந்து நாங்களும் நின்றோம் என்றால் நாங்களும் தமிழ் மக்களுக்கு துரோகத்தை விளைவிப்பவராகவும் தமிழர்களின் எதிர்காலத்தையே இல்லாமல் செய்பவர்களாகவும் இருந்து விடுவோம். ஆனால் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. தமிழர்களுக்கான தேசத்துக்கான ஒரு சமஷ்டியை, தமிழர் தேசத்தை அங்கீகரிக்கிற தமிழர்களுக்கான தீர்வுகளை தரக்கூடிய ஒரு விஞ்ஞாபனத்தை சிங்கள ஜனாதிபதி தேர்தலிலே முன்வைப்பார்களா இருந்திருந்தால் நாங்கள் 2015 ஆதரித்திருக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கான ஒரு தீர்வை தருவதற்கு அங்கே அங்கீகாரம் சிங்கள மக்களால் பெறப்பட போகிறது என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அதை செய்திருக்கலாம். ஆனால் இற்றை வரை இங்கே பாருங்க, கடைசியா இன்றைக்கு 24ஆம் ஆண்டில் கூட மூன்று பெரும்பான்மை சக்தியை பெறக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் கூட எங்கள்கிட்ட வந்து பேசவே இல்லை. எங்களை பற்றிய ஒரு கருத்தை கூட அந்த விஞ்ஞாபனத்தில் வெளியிடவில்லை. தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வு பற்றி கலந்து ஆலோசிக்கலாம் அல்லது சம்பந்தமாக ஆய்வுகளை மேற்கொள்ளலாம் என்று எந்த ஒரு கட்சியும் சொல்லவும் இல்லை. தமிழர்கள்ட்ட கூப்பிட்டு இதுக்கான தீர்வுகளை விஞ்ஞாபனத்தில் எப்படி குறிப்பிடலாம் அல்லது எப்படியான தீர்வை நாங்கள் முயற்சிக்கணும் என்று கூட அவர்கள் யோசிக்கவில்லை. அவர்களில் பலர் இன்னுமே 13ஆம் திருத்த சட்டத்தில் தமிழர்களால் 87ஆம் ஆண்டே தூக்கி எறியப்பட்ட அந்த 13ஆம் திருத்த சட்டம் பற்றித்தான் சிலர் கதைக்கிறார்கள். அதை கூட பெரும்பான்மை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப எப்போது சிங்கள பெரும்பான்மை இனத்தவர்களால் எங்களுக்கான சமஷ்டி தீர்வை தருவதற்கு விஞ்ஞாபனங்களிலே எழுதப்பட்டு அதை மக்களுக்கே புலப்பட வச்சு இது உண்மையிலேயே தமிழர்களுக்கான தீர்வை அல்லது தமிழர்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்போடு ஒரு ஜனாதிபதி வருவாரானால் நாங்கள் அவர்களை ஆதரிக்கலாம். அப்படி அல்லாத விடத்து இந்த மூன்று கட்சிகளும் நீங்க சொன்ன மாதிரி தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு நிற்கின. இந்த ஒற்றுமை என்னத்துக்கு? நீங்கள் கூட அதை கேட்கிறீர்கள். இவர்கள் ஒன்றிணைந்து நீங்கள் கேட்கிறது அதுதான், எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு நிற்கினோம், ஏன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் வேறு பக்கம் நிற்குதன்று? இவர்கள ஒற்றுமை எதை தரப்போகிறது தமிழர்களுக்கு? 13ஆம் திருத்த சட்டத்துக்கு கீழான தீர்வைத்தான் அவர்கள் கூட யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதை விட இவர்கள் எல்லாம் ஒற்றுமையா நின்று என்னத்தை சாதிக்க போற? எங்கட கொள்கையை தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் இப்போ ஒற்றுமையா இருக்கணும் என்று போய் ஜனாதிபதி தேர்தலில் போட்டிடுறதால இவேண்ட ஒற்றுமை எங்களுக்கு என்னத்தை தரப்போகுது? நாங்கள் தனித்து நின்றாலும் எங்கட கொள்கையை தமிழ் தேசியத்துக்காக 30 வருடம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது, மிகப்பெரிய இன அழிப்பு நடந்திருக்குது. 50,000 பேருக்கு அதிகமான மாவீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பில் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுக்கு பிறகும் நாங்கள் இவர்களோட போய் நின்று கொண்டு நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை வரவேற்று வாக்களிங்கொண்டு மக்களுக்கு சொன்னோம்டா, இவ்வளவு இறப்புகளுக்கும் நாங்கள் நீதி பெறாமல், இவ்வளவு துன்பங்களுக்கும் எங்களுக்கான ஒரு தீர்வு இல்லாமல் திரும்பவும் நாங்கள் போய் மொக்கீனப்படுவதற்கோ அல்ல மக்களை வந்து ஏமாற்றுவதற்கோ நாங்கள் தயாரில்லை. ஆனபடியால் இவர்கள கூட்டு ஒற்றுமை வந்து ஒரு பேரினவாதிகளை வந்து கை கொடுத்து தாங்கள் அதன் மூலம் தாங்கள் யாரோ ஒருவர் பணத்தையோ அல்லது பதவியோ பெற்றுக்கொள்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய தமிழர்களுக்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் இதில் வேற விஞ்ஞாபனத்தில் தர முடியாத ஒன்றை வந்து பேர்ந்து பேசி தீர்க்க மாட்டார்கள். அவர் கடைசி வரையும் சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயத்தை ஜனாதிபதியா வந்தா அப்புறம் தீர்க்கலாம் என்றது பொய்க்கதை. இதுதான் காலம் காலமாக 65 வருடங்களுக்கு மேலாக தமிழர்களுக்கு நடக்கிற வேண்ட தந்திரம். ஆகவே தமிழ் மக்கள் இந்த முறை ஏமாறக்கூடாது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அந்த தரமான தமிழர்களுக்கான உண்மையா தேவைப்படுகிற விடயம் வந்து புறக்கணிப்பு. இந்த புறக்கணிப்பின் மூலம் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து புறக்கணித்தோமானால் தமிழர்கள் ஒற்றையாட்சி அரசியலையும் பௌத்தந்தான் அரச மதம் என்ற அந்த ஏக்கிய ராஜ்ய கொள்கையையும் எதிர்க்கிறார்கள். நாங்கள் யாருமே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற கருத்தை முன்வைப்பதற்காகவும் எமக்கான சரியான சமஷ்டி தீர்வு, தேச அங்கீகாரம், இறமை, சுயநிர்ணயம், சுதந்திரம் என்ற அவ்வளவற்றையும் அனுபவிப்பதற்காகவும் தமிழ் மக்களுக்கு இது கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த புறக்கணிப்பை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி புறக்கணிப்பை மக்கள் மட்டத்தில் எடுத்து செல்லும் போது தமிழ் மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கிறது? ஏனென்றால் களத்தில் நீங்களும் இருப்பதை நாங்கள் காண்கிறோம். அதனால் மக்களின் மனநிலை என்ன என்பதை கூற முடியும்.
உண்மையில மக்கள்கிட்ட மனநிலை வந்து ஒரு உண்மையில இந்த அரசியலையே வெறுத்த நிலையில தான் மக்கள் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் மக்கள் நம்பி நம்பி வாக்களித்த தமிழ் கூட்டமைப்பு வேட்பாளர்கள் அனைவருமே தங்களை ஏமாற்றி விட்டதாக அரசியல்வாதிகள் இப்போ விக்னேஸ்வரனை கொண்டாந்து பிடிச்சினோம், அவரும் பொது வேட்பாளரை வருவதற்கு நான் தயார், ரணிலுக்கு இரண்டாவது வாக்கு அழியுங்கோ என்று சொல்லி மக்கள் எதிர்பார்க்காத அல்லது மக்கள் நம்பி கொடுத்த விடயங்களை அவர்கள் கைவிட்டு விட்டு தாங்கள் ஏதோ ஒன்றை சொல்கிறார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ன, ஒரு தேர்தலுமே எங்களுக்கு வேண்டாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனநிலையில, ஒரு எரிச்சல் மனநிலையில தான் மக்கள் நிற்கினோம். ஆனால் நான் போன இடங்களிலே எனக்கு சந்தோஷமான விடயம் என்னன்னு சொன்னால், மக்கள் வாக்களிக்கிறத விரும்பியில்லை. புறக்கணிக்கிறதுக்கு மக்கள் நீங்க சொன்ன சொல்லாட்டி என்ன, நாங்கள் புறக்கணிக்கிறதுக்கு இருக்கிறோம் என்று சொல்ற பல மக்கள் இருக்கினோம். உண்மையில.
பல விடயங்களை நாங்கள் அந்த புறக்கணிக்கு நோட்டீஸ் கொடுக்க போய்க்க விளங்கப்படுத்திக்க உண்மையில அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இந்த செய்தியை எல்லா இடமும் கொண்டு போங்க, நாங்கள் போற இடமெல்லாம் அவர்கள் சொல்லுற விடயம் நீங்க செய்யறது சரி, இந்த விடயத்தை பல இடங்களுக்கு கெதியா பரப்புங்கோ. அப்படித்தான் பல மக்களின் வாயிலிருந்து உண்மையா நான் கேள்விப்பட்டேன். இப்ப பலர் வந்து பொது வேட்பாளரை வந்து கணக்கில் எடுக்கலேன்னு சொன்னா அதுல வந்து அறிவியல் ரீதியாகவோ அல்லது அவர்களோட வறுமையோ என்னவோ தாங்கள் யாரை தெரிவு செய்தால் அல்லது யாரை விரல் காட்ட போயினம் என்று நினைச்சு கொண்டு இருக்கிற மொழியே, ஆனால் அவர்கள் போடுவதற்கு தங்களோட மனசளவில் அவர்கள் ஒருவரும் முன்னுக்கு வரையிலே என்ற அரசியலை மக்கள் வெறுத்து விட்டார்கள். தமிழ் அரசியல்வாதிகள் செய்த அட்டூழியங்கள் அல்ல ஏமாற்றங்கள், அவர்கள் இன்றைக்கு நிற்கிற நிலை உங்களை எல்லாருக்கும் தெரியும் மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற. ஏனென்றா திரு தமிழரசு கட்சியின் தலைவர் ரா சம்பந்தன் அவர்களோட இறப்பின் போது மக்களின் மனநிலை பூரணமாக விளங்கி இருக்கும். 40 வருஷத்துக்கு மேல அரசியல்வாதியா இருக்கிறோம். ஆனா அவற்றை இறப்புக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து எந்த ஒரு சனமும் போகணும், ஐயோ இப்படி ஒரு அரசியல்வாதி செத்துட்டார் என்று போக இல்லை என்று சொன்னா இவர்கள் செய்த அந்த அராஜகம், தமிழ் மக்களை ஏமாற்றின விடயங்களை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் என்றது வெளிப்படை. அந்த வகையிலே இவர்கள் தேர்தலுக்கு வாக்களிக்கணும் என்ற எண்ணப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் எங்க தெரியிற பழமையா ஏமாற்ற அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், அவங்க போய் உங்களுக்கு இதுக்கு வாக்களிச்சீங்களா இது ஊதும், இது பெருப்பிக்கும், இதால கிடைக்கும். நீங்கள் அண்மையில இங்கே ஒரு இடத்துல ஒரு அபிவிருத்தி குழு மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. பேரினவாத அரசியல் கட்சியில இருக்கிற சந்திர பிரகாஷ் சொல்ற என்னன்னு சொன்னா, நீங்கள் பொது வேட்பாளரை தெரிவு செய்திருக்கீங்க சரி, நீங்கள் அவருக்கும் முதல் வாக்க போடுங்கோ, அடுத்த ரெண்டையாத சஜித்துக்கும் போடுங்க.
சஜித்
அப்ப உங்களை எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிய வேணும் இந்த பொது வேட்பாளர்ன்றதே இதுக்காகத்தான் தோற்றுவிக்கப்பட்டது. என்னன்னா மக்கள் எல்லாம் அந்த வாக்குச்சாவடியை நோக்கி போக வேணும். ரெண்டாவது மூன்றாவது வந்து பெரும்பான்மை சிங்களவர்களுக்கு போட வேணும், பேரினவாதிகள் வேட்பாளர்களுக்கு போட வேணும் என்றதான் உண்மையான உரிய குறிக்கோள். அந்த இலக்கை அடைய செய்வதற்கு தான் இதெல்லாம் நடக்குது. அப்ப இந்த பொது வேட்பாளர்களா இருக்கிற எங்களோட தமிழினத்தில் அறிவில்லாமல் உண்மையா என்ன பொறுத்தவரைக்கும் நான் மிக கவலைப்படுறேன். இவ்வளவத்தையும் இழந்தா பிறகும் இவ்வளவும் எங்களுக்கு தரப்படையில, இப்பயும் எங்களை பற்றி இவங்க பேச இல்லை, பேந்தும் போய் பொது வேட்பாளர் என்றுட்டு ஓடி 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 இவங்க ஏன் இப்படி ஒரு பரப்புரையை செய்கிறார்கள்? இவர்கள் உண்மையா இவர்கள் என்ன செய்யிருக்கணும்? சமஷ்டி பற்றி கேட்கிறேன்னா நாங்களும் அதை தானே கேட்கிறோம், எங்களோட சேர்ந்து நின்றுருக்கலாம் தானே, சேர்ந்து புறக்கணிச்சிருக்கலாம் தானே.
அவங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பொது வேட்பாளரை அறிமுகப்படுத்தின அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவங்க வந்து சமஷ்டியை தான் கோரி நிற்கிறாங்க. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மட்டும்தான் இருக்கிறது.
அதை விரும்பல.
ஆனால் பொது வேட்பாளர் ஊடகத்துக்கு அளித்த இதில் பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார், தான் சமஷ்டியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று.
அப்ப பாருங்க, முரணான செய்திகளோட மக்களை போய் ஏமாத்தினம். நீங்கள் இது போடுவோம், நாங்க தமிழர் நிக்கிறோம்டா. உண்மையிலேயே ஒரு அறியாத சனம், அல்ல அரசியல்ல விரும்பாத சனம், இவை போய் எழுச்சியா சில விடயங்களை பொய்ய மறைச்சி சொல்லேக்க ஒரு உணர்வு தூண்டுதல், நாங்கள் தமிழர்களுக்காக இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வு தூண்டுதலை தான் இந்த பொது வேட்பாளர் போய் செய்யணும். அதே நேரத்துல தமிழ் மக்கள்லாம் இந்த பேரினவாத தலைவர்களுக்காகவும் இப்ப குறிப்பாக அனுராவுக்காகவோ பலர் வந்து அனுராவுக்கு வாக்களிங்கோண்டு சொல்ல கேட்டிருக்கிறோம். அப்ப அனுராவுக்கு வாக்களிங்கோண்டு அந்த படித்தவர்கள் கூட முகநூல்கள் வழியாக நான் அவருக்கு தான் வாக்களிக்க போறேன்னு போடினம் என்று சொன்னா, நான் நினைத்தேன் இவர்கள் எல்லாம் என்னத்தை படித்தார்கள், எங்களோட கலந்து நிற்கிற இந்த அரசியலை தெரியாதவர்கள் படித்து என்ன படிக்காமல் என்ன. அப்ப அவர் ஒருவர் சொல்றார், நான் அனுராவுக்கு தான் இம்முறை வாக்களி, இவருக்கு தெரியல இந்த அனுரகுமாரா தான் வந்து எங்களுக்கு ஒரு தேசம் அங்கீகரிக்கப்படக்கூடாது எந்த காலத்திலும் என்பதற்காக வடகிழக்கு சேர்ந்த ஒரு பெரிய தேசம் எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக, பெரிய நிலப்பரப்பு இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த நிலத்தை துண்டாடி விடுகிறார். வடக்கு தனியா கிழக்கு தனியா வழக்கு போட்டு எங்களை பிரிச்சு விட்டுருக்கார். இப்படி பிரித்தவர் இன்றைக்கு தமிழ் மக்கள்கிட்ட வாக்குக்கு வந்திருக்கார். ஆனால் இந்த பிரிச்சதை கூட அறியாமல் படிச்ச மனுஷர்கள் போடினம் அவர் வந்தோன்னு உங்களுக்கு என்ன தமிழ் ஈழத்தை தந்துவிட போறாரா, அல்லது உங்களுக்கான தீர்வுகளை தந்துவிட போறாரா, அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து விட போறாரா, எதை பற்றியும் சிந்திக்கல. அப்ப இவர்கள் வந்து ஏமாற்றி இப்ப எங்கட தமிழ் மக்கள்லாம் அவர்களுக்கு சார்பா தமிழ் பகுதிகளிலே வந்து வாக்கு கேட்கினோம். அப்ப அந்த கேட்கிறவர்கள் எல்லா மக்களும் புரிஞ்சு கொள்ள வேணும். உண்மையில நான் இதை ஊடகத்தின் ஊடாக சொல்லணும் என்று நினைக்கிறேன். அந்த வாக்க போடுங்கோ வாக்க போடுங்கோன்னு வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு தலைமையின் கீழான வருவினம், தமிழ் தலைமை ஒன்றுக்கு கீழே அந்த தமிழ் தலைமைகள் அவையிட்ட நிரம்ப வாங்கிடுவினம். ஆனா நீங்க பாவம் பொதுமக்கள், உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, அவை சொல்றதை கேட்டு ஓடி போய் வாக்களிப்பீங்கள். எங்களுக்கு வாக்கு மூலம் ஒரு தீர்வும் இல்லை, எங்களுக்கு காசும் இல்லை. ஆனால் வாக்களிங்கொண்டு அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு வந்து நின்று நிக்கிற தலைமைகளுக்கு நல்ல காசு கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும். அப்ப மக்கள் வந்து இதை சரியா புரிஞ்சு கொள்ளணும். உணர்வை தூண்டி உங்களை வாக்களிக்க வைக்கிறதுக்கு வாக்குச்சாவடிக்கு கொண்டு போறதுக்கு மிக பிரயத்தனப்படினம் அனைத்து கட்சிகளும். இப்ப தமிழ் பொது வேட்பாளர் என்ற ரீதியில தமிழ் மக்களுக்காக நிற்கிற கட்சிகளும் வந்து சிங்கள மக்களுக்காக நிற்கிற கட்சிகளையும் ஒரே தராசுல இன்றைக்கு போடலாம். அவை வந்து எங்களுக்கு ஒன்றை தர போறதில்லை. அப்ப அனைவருமே ஒரு தராசுல நிற்கிறோம். இதுல மட்ட தராசுல நிற்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒன்றுதான். இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் புறக்கணிப்பு என்றது வரலாற்றுல ஒரு உண்மையா பதியப்படும். ஏன்னா அந்த புறக்கணிப்பு தான் எங்களுக்கு ஒரு பெரிய விடயத்தை சொல்ல போகுது. இப்ப அடுத்த தேர்தல் முடியேக்க இத்தனை வீதாசாரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாக்களிக்கவில்லை என்றது புறக்கணிப்பு என்றது ஒரு அரசாங்கத்தில ஜனாதிபதியா வாரவர் அல்லது தோத்து போவதற்கு ஒரு தலையடியாக இருக்க போது தான் தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு ஒரு வாக்கை கொடுத்திருந்தால் அவர்கள் வாக்கை பெற்றிருக்கலாம் என்ற ஒரு செய்தி வெளியில வரப்போகுது. அடுத்தது எங்கட பிரச்சனையை தீர்க்காம எப்பயுமே இலங்கை அரசு ஒரு சரியான வளர்ச்சியை அல்லது சரியான அபிவிருத்தியை இந்த இலங்கை பெற முடியாது. அப்ப பல செய்திகளை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் புரிய விடாமல் இந்த தமிழ் அரசியல்வாதிகளும் சரி சிங்கள அரசியல்வாதிகளும் சரி ஒரு பூடகமாக மூடி மறைத்து, உங்களுக்கு தெரியும் அனுரா அண்மையில முதல் தமிழ் மக்களுக்கு எல்லாம் செய்கிறன்ற மாதிரி இங்க ஓடி வந்து கூட்டங்கள் எல்லாம் வச்சுட்டு அங்க போயின்னு சொன்னார், ஒரு நாளும் நான் இராணுவத்தை குற்றவாளியாக்கி அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்த மாட்டேன். இதுல இருந்தாவது இந்த தமிழ் மக்கள் விளங்கிக் கொள்ளோடும், அவர்கள் அவர்கள்தான், நாங்கள் நாங்கள் தான். உண்மையில இதை புரிந்து கொண்டால் இந்த இவையன்ற உணர்ச்சி கதைகளுக்கும் கையை காட்டினோனோ சுமந்திரன் கை காட்டினோனையும் ஸ்ரீதரன் கை காட்டினோ அல்லது விக்னேஸ்வரன் கை காட்டினோனோ போய் நீங்கள் வாக்க போட மாட்டீங்கள். இதை சரியாக புரிந்து கொண்டால் நீங்கள் கடைசி வரையுமே வாக்களிக்க செல்ல மாட்டீர்கள் என்பது உறுதி. நீங்கள் கேட்ட கேள்வியில மக்கள் புரிஞ்சு கொண்டது, நாங்கள் விழிப்புணர்வை அவை கேட்டது எங்கள்கிட்ட பல இடங்கள்ல மக்களால் கேட்கப்பட்டது. நீங்கள் விரைவாக இந்த புறக்கணிப்பு சம்பந்தமான விடயங்களை அனைத்து மக்களுக்கும் தெரிவியுங்கோ. அப்ப அவர்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் புரிந்தது மாதிரி மற்றவர்கள் ஏமாற்றப்படாமல் நீங்கள் இந்த செய்தியை உடனடியாக கொண்டு போங்கோண்டு நான் பல இடங்களிலே இந்த புறக்கணிப்பு நோட்டீஸ் கொண்டு போகும்போது பலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக இந்த புறக்கணிப்பு இருக்கிறது. இது நாளடைவில் இதுதான் சரி என்ற எல்லாத்தையும் இழந்தா அப்புறம் தான் ஓடி வருவினம் பல பேர், இது அவங்க செய்த சரி என்று. அப்படி இல்லாமல் இப்பவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையின் கீழ் புறக்கணிப்பு சம்பந்தமாக சொல்லிவார கட்சியின் கோட்பாடு கொள்கை சரி, அவர்களின் இந்த புறக்கணிப்பு சரி என்றதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இந்த புறக்கணிப்பை முன்னெடுப்பீர்களானால் தமிழ் மக்களின் வெற்றியில அல்லது எங்களுக்கு தீர்வுக்கான படியில முதல் படிய மைய புள்ளியை நாங்கள் எடுத்து வைக்கிறோம் என்றதுதான் உண்மையான செய்தி.
ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் விஞ்ஞாபன வெளியீட்டின் போது அரசியல் ஆய்வாளர் திரு நிலாந்தன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அனைத்து தரப்பையும் திருப்திப்படுத்தும் முகமாகவே தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் அமைந்திருப்பதாக அவர் கூறினார். இந்த கருத்து தொடர்பாக உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது?
ஒரு தரமான கேள்வி. சாதாரண மனித வாழ்க்கையிலேயே மனிதனானவன் அனைவரையும் திருப்திப்படுத்தி வாழ முடியாது. சில வேளைகளில் இதை பகுதியாக கூட சொல்வார்கள், கடவுள் கூட எல்லாருக்கும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்ள முடியாது என்று. ஆனால் இங்கே பொது வேட்பாளர் தெரிவிலே நிலாந்தன் அவர்கள் ஒரு ஊடகவியலாளராக ஒரு ஆய்வாளராக நீண்ட காலமாக செயற்படுற நிலாந்தன் என்பவர் ஒரு பொது வேட்பாளர் விடயத்திலே அதிலே போய் நின்று கொண்டு அனைவரையும் திருப்திப்படுத்தும் வகையில் விஞ்ஞாபனத்தை தயாரிச்சிருக்குன்னு சொன்னா அனைத்து தமிழ் மக்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதி தேர்தலே சிங்கள மக்களை மட்டும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலே விஞ்ஞாபனங்கள் இந்த அரசினால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. 70 வருடங்களுக்கு மேலாக ஒரு தோற்கடிக்கப்பட்ட இனமாக அல்லது நொந்து கொண்டிருக்கிற இனமாக எல்லாத்தையும் இழந்து விட்டிருக்கிற இனமாக இருந்து கொண்டு நாங்கள் 30 வருட போராட்டத்திலே மிக தைரியமானவர்களாக ஒரு பெரிய வீரர்களாக உலகளாவிய ரீதியிலே மதிக்கப்பட்டு எங்கட செயற்பாடுகளுக்கு வந்து பயந்த வல்லரசுகளால ஒரு 11 நாடுகள் சேர்ந்து அழிக்கப்பட்டிருக்கிறது தமிழினம். இந்த பெரிய வல்லமை பொருந்திய இனத்துக்கான தீர்வை தருவதற்கு இந்த பேரினவாதிகள் ஒருவரும் முன்வரவில்லை. ஆனால் பேரினவாதிகள் வந்து எங்களை ஒரு சிறுபான்மை இனமாக தள்ளி வைக்கிறதுக்கு முற்பட்ட நேரத்திலே இவைகள் பொது வேட்பாளர் என்ற ஒரு தெரிவே மிக பிழையானது. ஏனென்று சொன்னால் தமிழர் பொது வேட்பாளர் என்றதை மக்கள் அனைவரும் கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் பொது வேட்பாளராக நிற்பதிலே நாங்கள் என்ன லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? ஜனாதிபதியாக வர முடியாத நாங்கள் மக்களுக்கு ஏன் ஒரு விஷ பரீட்சையை வைக்கிறோம்? இப்ப இந்த தேர்தலிலே பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பு மிக குறைவாக இருந்தால் தமிழினம் எவ்வளவு ஒரு இழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய தேவை இருக்கிறது. இழி சொல் ஒன்று தமிழினத்துக்கு வரப்போகுது. சென்ற வருடத்திலே சஜித்துக்கு தமிழரசு கட்சி கையை காட்டி 4 லட்சம் ஓட்ஸையும் நாங்கள் அநியாயமாக்கினார். இவ்வளவு அழிவுகள் நடந்து இவ்வளவு பெரிய உலக பெரிய அளவிலே ஒரு போர் நடந்து முடிந்து விட்டிருக்கிற இந்த இடத்திலே எங்களுக்கு தீர்வை தருவதற்கு இந்த இலங்கை அரசு முற்படவில்லை. இந்த எல்லாரையும் திருப்திப்படுத்துறோம் என்றதைத்தான் நாங்கள் இந்த தமிழ் மக்களுக்கு சொல்லுகிறோம். திருப்திப்படுத்துறோம் என்று தமிழர்களுக்கு இவர்கள் தமிழீழத்தை பெற்றுத் தருவதற்காக பொது வேட்பாளராக நிற்கவில்லை. அரசியல் கட்சிகளில் இருக்கிறவர்கள் பொது வேட்பாளராக நிற்கக்கூடாது, சமூகத்திலே பொதுத்தன்மை உள்ளவர்கள் பொது வேட்பாளராக நிற்கணும் என்று பல விடயங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் அரியநேந்திரன் என்று சொல்லப்படும் முன்னாளிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அவரை இன்றைய பொது வேட்பாளராக இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தெரிந்தெடுத்திருக்கிறார்கள். இவர் இந்த இடத்திலே எல்லோரையும் திருப்திப்படுத்துகிறார் என்றால் இங்கே தமிழ் மக்களை திருப்திப்படுத்துவதற்கான எந்த ஒரு விடயமும் இந்த விஞ்ஞாபனத்திலே இல்லை. 13ஆம் திருத்த சட்டத்துக்கு கீழே எங்களுக்கு தீர்வு வந்து எதுவும் நாங்கள் சாதிக்க போறதில்லை. அடுத்தது பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்படுறவர் வந்து எங்களுக்கான ஒரு சமஷ்டியையோ அல்லது தேசத்தையோ பெற்றுத்தர போவதும் இல்லை, போக முடியாது, இவரால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும் போது நிலாந்தன் ஒரு ஆய்வாளர், இந்த ஆய்வாளர் இந்த பொது வேட்பாளர் தெரிவிலே நிற்கிறார் என்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர் என்று சொல்லி போட்டு ஒரு பொது வேட்பாளர் தெரிவிலே எதுவுமே புரியாத ஒரு மனிதர்கள் நிற்பதை விட மோசமான நிலையிலே இந்த நிலானந்தன் என்ற ஆய்வாளர் நிற்கிறார். உண்மையிலே அதுவே அவருக்கு ஒரு இழுக்காத்தான் நான் நினைக்கிறேன். என்றால் பொது வேட்பாளர் என்றது எங்களுக்கு என்னத்தை தரப்போகிறது என்ற கேள்விக்கு விடையளிக்க முடியாது, எதுவுமே பெற்றுத்தர முடியும். நாங்கள் ஒற்றுமையா நிற்கிறோம், ஒற்றுமையா நிற்கிறோம் என்றதில்லை, நாங்கள் பேரினவாதிகளுக்கு ஒற்றுமையாக கை கொடுக்கிறோம் என்பதுதான் இதுன்ற சரியான வடிவம். அப்ப அந்த வகையிலே இவர் எங்களை திருப்திப்படுத்த இல்லை. ஜனாதிபதி வேட்பாளர்களை அல்லது சிங்கள பேரினவாதிகளை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, ஒரு இந்திய அரசையும் திருப்திப்படுத்துவதற்காக உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது இந்த கருத்தினூடாக மிக தெளிவாக தமிழ் மக்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. எல்லோரையும் திருப்திப்படுத்துறதுக்கு எந்த ஒரு மனிதனாலையும் முடியாது. அப்ப நிலாந்தன் என்ற ஒரு ஆய்வாளர் எல்லோரையும் திருப்திப்படுத்தும் வகையில் ஒரு விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறோம் என்று சொன்னா உங்களுக்கு விளங்கணும். இது கூட ஒரு பிழையான செய்தி. நிலாந்தன் ஒரு ஆய்வாளர் ஒரு பிழையான தரப்பில பிழையான தெரிவில நின்று கொண்டு அதுக்கு ஒரு விஞ்ஞாபனத்தை பிழையா தெரிவு செய்து கொண்டு இப்படி ஒரு விஞ்ஞாபனங்களை வெளியிடுவதே தமிழ் மக்களுக்கு இழுக்கு என்றுதான் நினைக்கிறேன்.
தமிழ் பொது வேட்பாளராக களத்தில் நிற்கும் திரு அரியநேந்திரன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார், இந்த தேர்தல் முடிந்த பின்னர் நான் மீண்டும் தமிழரசு கட்சியில் இணைந்து பயணிப்பேன் அப்படின்னு. அப்ப இந்த தேர்தல் இந்த கொண்டாட்டத்துக்கு மட்டும்தானா அவர்களின் கூட்டு அப்படின்னு ஒரு கேள்வி மக்கள் மட்டத்தில் இருக்கு. தேர்தல் முடிய இந்த சிவில் சமூகங்களும் இந்த பொது கட்டமைப்பை உருவாக்கின ஏனைய தமிழ் அரசியல் தலைவர்களாக தங்களை காட்டிக்கொள்பவர்களும் இந்த தேர்தல் முடிய பிரிந்து விடுவார்கள். அப்படித்தானே?
உண்மையா இந்த நகைச்சுவையான அவட்ட பதில் வந்து உண்மையில ஒரு நகைச்சுவையா தான் இருந்தது. சங்கு என்ற ஒரு குறியீட்டுல பொது வேட்பாளர் என்ற ஒரு இதுல மக்கள் எல்லாம் சேர்ந்து பொதுக்கட்டமைப்பு என்ற ஒன்றுக்கு கீழே வந்து இவர்கள் வந்து பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்படுறார். ஒரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும், தான் ஒன்றில இறங்கினா அதிலே நின்று நீட்சியாக தொடர்ச்சியாக நாங்கள் அந்த மக்களுக்காக எதுக்காக பொது வேட்பாளராக நீங்கள் இறக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் இறங்கினீங்களோ அதற்காக தொடர்ந்து இப்ப நாங்கள் பதவி இருக்கோ இல்லையோ தமிழ் தேசியத்துக்காக நாங்கள் தொடர்ச்சியா வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி பொதுக்கட்டமைப்பு சிவில் அமைப்புகளும் கொஞ்சம் கட்சிகளும் சேர்ந்து ஒன்றை உருவாக்கி உங்களை கொண்டே பொது வேட்பாளரா விட்டோன்னு ஓமண்டு சொன்ன நீங்கள் சரி அவங்க விட்டுட்டாங்க, நான் தொடர்ச்சியா இதுல ஈடுபடுவோம் என்று இல்லாம மக்களை எப்படி ஒரு என்ன சொல்லி நட்டாற்றில கைவிட்ட மாதிரி பொது வேட்பாளர் என்று கொண்டாந்து அதுக்கு வாக்களியுங்கோ, நான் தோத்து போனா ஓடி போய் இந்த பொய்யா நடந்து கொள்ற தமிழரசு கட்சியில நிப்பன் என்று சொன்னா நீங்களும் ஒரு ஏமாத்துக்காரர் தானே. ஏன் இந்த பொது வேட்பாளர் உண்மையா தேர்தல் நடக்கிறதுக்கு முதலே நீங்கள் வாபஸ் வாங்கிட்டா மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், மக்கள் தன்மானம் உள்ளவர்களாக வெளியில காட்டப்படுவினர். இவர் சங்கில பொது வேட்பாளராக பொது கட்டமைப்புகளால கட்சிகளால உருவாக்கப்பட்டு நீங்கள் அதுல போட்டி போடுவீங்கள், மக்கள் போய் வாக்களிக்க வேணும். தோத்துத்தானே போக போறோம், நாங்கள் வெளில போறோமா? எங்கள்கிட்ட இருக்கா 1.5 கோடி மக்கள்? அல்லது பேரினவாதிகளை வெல்லக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கா? அல்லது வெண்டு நாங்கள் ஜனாதிபதியாக போறோமா? அல்லது நீங்கள் வெண்டுட்டீங்கள் என்று அவங்க விட்டு தர போறாங்களா? இந்த முறை தமிழ் மகன் ஒருவர் ஜனாதிபதியா? அப்ப ஒன்றுமே நடக்காதுன்னு பரிபூர்ணமா ஆண்டோண்டு பிள்ளைகிட்ட கேட்டா கூட சொல்லும். அதை விட கொடுமை என்னன்னு சொன்னா நான் ஏமாத்துறேன்றதை ஓப்பனா ஒத்துக்கொள்றேன். நான் இப்ப பொது வேட்பாளர் இல்ல சங்கு கீழே நிப்பேன், இது முடிஞ்சோன்னா ஓடி வந்து தமிழரசு கட்சியில நிப்ப தமிழரசு கட்சியே மக்கள் வேண்டாம் என்ற நிலைமைக்கு வந்துட்டு ஒரு கட்சியில இருந்து சாணக்கியன் சொல்றார் ரணிலுக்கு வாக்களி என்று, சுமந்திரன் சொல்றார் சஜித்துக்கு வாக்களி என்று, ஸ்ரீதரன் சொல்றார் பொது வேட்பாளருக்கு வாக்களி என்று, அந்த தமிழரசு கட்சியில நிக்கிற ஒருவர் வந்து அரியநேந்திரன் அவர் பொது வேட்பாளரா நிற்கிறார். அதாவது வேற கட்சிகள் எல்லாம் கூட்டி சேர்ந்து தமிழரசு கட்சிக்கு எதிரான கட்சிகள் எல்லாம் கூட்டி சேர்ந்து ஒரு பொது வேட்பாளர் கட்டமைப்பை உருவாக்கி இவரை தள்ளி விடுது. இவர் இப்ப இவையோட நிற்பார், பேருந்து இது முடிஞ்சோன்னு அவையோட நிற்பார், அவையே ஒன்று இல்லை எல்லாரும். அப்ப இவே தமிழரசு கட்சியை நாங்க ஒரு சனம் நம்பல, இதுக்குள்ள அவர் போய் திருப்பி நிக்க போறேன்டா. உண்மையில இவர்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் மக்களை ஏமாற்றுற அளவுக்கு மக்கள் ஏமாளிகள் இல்ல. உண்மையில மக்கள் என்ன செய்யணும், எல்லாத்தையும் கவனிக்க வேணும். சும்மா அரசியலை வந்து சின்னத்தனமா நாங்கள் நினைச்சோம் என்று சொன்னா எங்களை அரசியல் விழுங்கிடும். இப்ப நடக்கிற அரசியல் அதுதான். நாங்கள் சரியா செயற்படாத இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் தவிச்சு கொண்டிருக்கிறோம். அப்ப மக்கள் எல்லாரும் இந்த அரசியலை கவனிக்கணும். அதிலும் இந்த தமிழர் பொது வேட்பாளர் என்று சொல்லி வடகிழக்கு முழுக்க ஓடி திரியிறாலும் வந்து இந்திய இலங்கை அரசின் கைக்கூலியா செயற்படுறதுக்குத்தான் பொது வேட்பாளரா இப்ப இறப்பா பேருந்து தோக்குறதானே, தோத்தாப்புறம் தமிழரசு கட்சிக்கு போ நீ என்று இந்தியாவும் இலங்கையை சேர்ந்து சொன்னதால நிக்கிறன்றத பல இடங்கள்ல அவர் தன்னை அறியாமல், அதான் சொல்றது ஆண்டவன் எங்களை கைவிடுற இல்ல, தன்னை அறியாமல் வார்த்தைகள் ஊடாக வந்து கொண்டிருக்கு. காலை வச்சிட்டோம், தெரியாம காலை வச்சிட்டோம், அப்ப நான் இதுல நிக்கிறேன், பேருந்து முடிஞ்சோன்னா போய் தமிழரசு கட்சியில நிக்கிறேன். தமிழரசு கட்சியை இது முடிஞ்சா இருக்காது, எல்லாத்தையும் உடைச்சிட்டார் ரணில் விக்ரமசிங்க, வெற்றிகரமாக உடைச்சிருக்கிறார். அப்ப தமிழ் மக்கள் வந்து மிக அவதானமாக இந்த பொது வேட்பாளரும் சிங்கள வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்ட மிச்சம் 38 பேரோட சமமாக ஒரு பேரினவாத கட்சியாகத்தான் இந்த பொது கட்டமைப்பில் வார பொது வேட்பாளரும் இருக்கிறார். ஆனபடியால் வாக்களிக்காமல் புறக்கணிப்பதன் ஊடாக கூட எங்களுக்கு எதுவுமே வழங்கப்படவில்லை. எங்களுக்கான சமஷ்டி தீர்வு அல்லது தேச அங்கீகாரம் வழங்கப்படுவதற்கான விஞ்ஞாபனங்கள் சிங்கள மக்களிடையே செல்லப்படும் வரை நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் எல்லாத்தையும் புறக்கணிப்போம் என்ற செய்தியை தமிழ் மக்கள் புரிஞ்சு கொண்டு வாக்களிக்காமல் புறக்கணிப்பதே தமிழர்களுக்கான வெற்றி என்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.